உங்க தங்கச்சி அந்த பாசமலருக்கு மட்டும் செம்ம கலரு, செம்ம டிசைனு, எனக்கு மட்டும் ஓல்டு டிசைன், ஏதோ டிஸ்கவுண்ட்ல போட்டதை ஏனோ தானோன்ட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்க பொரிந்து தள்ளினாள் சாரதா. என்ன கதைன்னா, ஏதோ வராத வந்த ஒரு டிராவல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் சடன்னா வந்ததுனால பொண்டாட்டிய சர்ப்ரைஸ் செய்யலான்னு வினித் நினைச்சான். அதனால ஆஃபீஸ் விட்டு வர வழியில அந்த செயின் ஸ்டோர்ஸ்ல இருக்க பெரிய டெக்ஸ்டைல் ஷாப்ல பார்க்கிங் கிடைக்காம தூரமா பைக்கை நிறுத்திட்டு கிடுகிடுவன உள்ள ஓடி போய் கிரவுண்ட் ஃப்ளோர்ல அள்ளி தெளிச்சிருந்த புடவை கூட்டத்துல தான் மனைவிக்கு பிடிக்குமேன்னு பார்த்ததுமே தனக்கு பிடித்து போன ஒரு மயில் கழுத்து நிற புடவைய விலைலாம் செக் பண்ணி வாங்கிட்டான். பில் போடுற இடத்துலயோ ரொம்ப கூட்டம், ஒரு மைலுக்கு நிக்கிறதுக்கு அவன் மனசும் ஒரு நிமிஷம் நின்னுடுச்சு. பொண்டாட்டிக்கு வாங்கிட்டோம், காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கோம் தங்க வர்ஷா, அவ வேற ஒரு மாதிரி தன்னை பார்த்துட்டா என்ன பண்றது? சரி, அவளும் கேம்பஸ் கிடைச்சி இன்னும் 6 மாசத்துல வேலைக்கு போவாளே அப்படின்னு கொஞ்சம் கரிசனையோடு வரிசையை விட்டு விலகி திரும்பவும் மிச்சம் இருந்த பணத்துக்கு ஏத்த மாதிரி அவனுக்கு தெரிஞ்ச வரையில ஒரு நல்ல புடவையை எடுத்துக்கிட்டு 2 புடவைங்களுக்கும் பில்லை போட்டு பார்க்கிங்க மறுபடியும் தேடி சரியான டிராஃபிக் ஜாம்ல வீடு வந்து சேரவும் ஒரு மாதிரி ஒத்த தலைவலியும் சேர்ந்து வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்த உடனே மனைவி கையில 2 பையிலையும் கொடுத்துட்டு ஃப்ரெஷ்னப் ஆகி மனைவி தயாரா வச்சிருந்த காஃபி எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தா மனைவி 2 பையையும் பிரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க இவன் சர்ப்ரைஸ் என்றான். என்னங்க என்ன திடீர்னு சர்ப்ரைஸ் என ரீஇம்பர்ஸ் பணத்தை பத்தி அவன் சொல்ல, சாரதா இப்ப என்ன புடவைக்கு அவசரம், நாம பொறுமையா வீக்கெண்ட்ல போய் வாங்கியிருக்கலாமே, அதுவும் 2 புடவை என மனதுக்குள் ஆனந்தப்பட்டு கொண்டே பிரித்து பார்த்தாள். இல்ல உனக்கு ஒண்ணு நானே வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் அதான் என முதலில் அவளுக்கு வாங்கியதை எடுத்து கையில் கொடுத்தான். அப்போ இன்னொன்னு யாருக்கு என சாரதா புரியாதவள் போல கேட்க, அதுவா, அது வர்ஷா குட்டிக்கு, அவளும் கேம்பஸ்ல வேலை கிடைச்சி இன்னும் 6 மாசத்துல வேலைக்கு போறாள்ல என அப்போது பார்த்து வர்ஷாவும் ரூமிலிருந்து ஹாலுக்கு வர ஹை புடவை என பார்த்தாள். இரு புடவைகளையும் மாற்றி மாற்றி பார்த்த வர்ஷா, என்ன இது, அண்ணி புடவை தான் சூப்பரா இருக்கு, புது டிசைனா மயில் கழுத்து கலர்ல சூப்பரா இருக்கு, அன்னிக்குன்னு பார்த்து பார்த்து வாங்கியிருப்ப என்றாள். அதோடு விட்டிருந்தால் பரவாயில்ல, இதென்ன எனக்கா இது, இப்ப இருக்க ட்ரெண்டிங்லே இல்லையேண்ணா, யார் இந்த வாடாமல்லி கலர்லாம் இப்ப யார் கட்டுவா, இப்பெல்லாம் பேஸ்டல் கலர் தான் ட்ரெண்டிங் என சொல்லி அப்படியே அதை பிரித்து கூட பார்க்காது ஓரமாக வைத்துவிட்டு வேலை இருக்கு என தன் ரூமுக்குள் போய்விட்டாள்.
எனக்கும் வேலை இருக்கு என சாரதாவும் சட்டென சமையலறைக்குள் நுழைந்து விட்டாள். ஏற்கனவே தலைவலியோடு வந்த வினீத்துக்கு தலைவலி இன்னும் விண்ணென்று தெரிக்க, என்ன சாரதா ரெண்டு பேருமே இப்படி சொல்றீங்க என கெஞ்சாத குறையாக அவளை பின்பற்றி சென்றான். ஆமா, எனக்கு மட்டும் கிழவிக்கு வாங்கின மாதிரி பெரிய பெரிய பூவா போட்டு கொஞ்சம் கூட கிரேஸ்ஃபுல்லாவே இல்லை. அதோட அந்த புடவையை விட இது விலையும் குறைவு, எனக்கு வேண்டாம் என சாரதாவும் தான் ஒன்னும் வர்ஷாவுக்கு இளைத்தவள் இல்லை என கெத்து காட்டினாள். ஓ, விலைதான் பிரச்சனையா? சரி, அப்போ வர்ஷாவுக்கு உன் புடவை பிடிச்ச மாதிரி இருக்கு, ரெண்டு பேரும் மாத்திக்கிறீங்களா என பரிதாபமாக வினித் கேட்க, சாரதா குழம்பை கிண்டுவதை விட்டு ஒரு கணம் யோசித்தாள். பிறகு, சச்ச, எனக்குன்னு முதல் முறையா ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, அதை போய் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேனா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருந்துட்டு போட்டோம் என ஏதோ கருணை கொண்ட அம்பிகை போல மேம்போக்காக சொல்லிவிட்டாள். அந்த இரு புடவைகளும் புடவைக்காட்டில் இருந்து பிரிக்கப்பட்ட பறவைகளைப் போல அன்றிரவு சோஃபாவிலேயே கிடக்க, ஒற்றை தலைவலி இரட்டை தலைவலியாக இரவு உணவு சாப்பிடாமலே வினீத் உறங்கி போனான். பிறகு அந்த புடவைகள் பற்றி வீட்டில் பேச்சே இல்லை. அவரவர் பீரோவுக்குள் அது தஞ்சம் புகுந்திருக்க வேண்டும் என நினைத்த வினீத் அதை பற்றி கேட்டு இன்னொரு முறை தலைவலியில் அவஸ்தைப்பட விரும்பாதவனாக மறந்தவன் போல இருந்து விட்டான். பின்னாடியே தீபாவளி போனஸ் ஒரு 10,000 ரூபாய் வரும் என வீட்டில் சொல்லிக் கொண்டிருந்தான். எல்லோரும் கேட்டும் கேட்காதது போல இருக்கவே ஆச்சரியமுற்றான். 2 நாட்களுக்கு பிறகு அவன் மொபைலில் ஒரு மெசேஜ் வந்தது. அதுவும் வர்ஷாவிடமிருந்து. ஆபீஸில் ஏதோ வேலையாக இருக்கவே மாலை டீ டைமில் மெசேஜை பார்த்தான். அண்ணா, இந்த முறை நீயே புடவெல்லாம் வாங்காத, நானே வாங்கிக்கிறேன், காசை மட்டும் தந்துடு, அண்ணிட்ட சொல்ல வேண்டாம் என்றது மெசேஜ். இந்த குட்டிக்கு எவ்வளவு திமிரு, வீட்டில் இருந்துகிட்டே மெசேஜ்ல காசு கேட்கிறாளே என நினைத்து கொண்டே வீட்டிற்கு வந்தான். பைக்கை வாசலில் வைத்து நிறுத்துகையில் இன்னொரு வாட்ஸ்அப் மெசேஜ் டிங் என்று வர வீட்டிற்குள் நுழைந்து சாரதா கோவிலுக்கு போயிருந்ததால் தானே காஃபி போட்டு கொண்டு வந்து மொபைலை எடுத்து பார்த்தால் இந்த முறை கோவிலுக்கு போன சாரதாவிடம் இருந்து மெசேஜ். ஏங்க, இந்த முறை தீபாவளிக்கு புடவைய நானே எடுத்துக்கிறேன், நீங்க வாங்க வேண்டாம், பணத்தை மட்டும் கொடுத்துருங்க, இத வர்ஷாவுக்கு சொல்லாதீங்க என்றது மெசேஜ். சை, இவளுங்க ரெண்டு பேரும் மறுபடியும் தனக்கு தலைவலி வராம இருக்க விட மாட்டாங்க போல இருக்கே என்று மனதில் நினைத்து கொண்டு என்ன செய்யலாம், மெசேஜுக்கு பதில் சொல்லலாமா இல்ல நேரா சொல்லிடலாமா என யோசனை செய்து கொண்டிருந்த நேரத்தில் கோவிலுக்கு போன சாரதா வீட்டிற்குள் நுழைந்தாள். அன்று எதையுமே கண்டு கொள்ளாதது போல இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு உறங்கி போனான்.
2 நாள் கழித்து தீபாவளி போனஸ் சுளையாக 10,000 கவரில் போட்டு ஆபீஸில் கொடுக்க ஆசையாக வீட்டிற்கு எடுத்து வந்தான். அவன் யோசித்து வைத்தது போலவே, இவளுங்க என்ன என்ன பைத்தியக்காரனாக பார்க்கறாங்களா, இப்ப பாரு வேடிக்கைய என நினைத்து கொண்டே புன் சிரிப்புடன் சாரதா, வர்ஷா என அழைத்தான். சாரதாவை பார்த்து, இந்தா 3500 ரூபா வச்சுக்கோ, வேண்டிய புடவைய நீயே எடுத்துக்க என்றான். திருடனுக்கு தேள் கொட்டியது போல சாரதா நெளிந்து கொண்டே வாங்கி கொண்டாள். வர்ஷாவிடம் உனக்கு எவ்வளோ என்றான். அவளும் எனக்கும் 3500 தான் வேணும் என கேட்க, வச்சுக்க, ஆனா நீயே வாங்கிக்கோ என்றான். தனது மெசேஜுக்கு அண்ணன் பதிலே கொடுக்கலையே என தவித்துக் கொண்டிருந்த வர்ஷா எதையுமே காட்டிக்காம பணத்தை எப்படி தராம் பாருன்னு கண்ணை சிமிட்டிக் கொண்டே அவளும் பணத்தை வாங்கி வைத்துக் கொண்டாள். வீக்கெண்ட்ல போயிட்டு வாங்கலாம், வேணும்னா நானும் வரேன் என வினித் ஏதோ கடமைக்கு சொல்ல சாரதா சரிங்க என்றாள். வர்ஷா பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே 3500 ரூபாயை வாங்கி கொண்டு துள்ளி குதித்து கொண்டே ரூமிற்குள் சென்றாள். ஞாயிற்றுக்கிழமை வினீத்தும் சாரதாவும் புடவை கடைக்கு கிளம்பினர். வர்ஷாவை கேட்டால், நான் வரல, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போய்க்கிறேன் என சொல்லவும் இருவரும் கிளம்பினர். புடவை கடையில் எக்கச்சக்க கூட்டம். வினீத் எல்லா ஆண்மகன்களைப் போலவும் ஓரமாக கிடைத்த இடத்தில் அமர்ந்து மொபைலை நோண்ட ஆரம்பித்தான். அவனுக்கும் நேரம் போனதே தெரியவில்லை. சுமார் 2 மணி நேரம் கழித்து எங்க இருக்கீங்க என மொபைலில் கேட்டபடியே 5 புடவைகளை எடுத்துக்கொண்டு வினித்திடம் வந்தாள் சாரதா. என்ன அஞ்சுமா என கேட்டே விட்டான் வினித். அவளோ இல்லல்ல, இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்க எடுத்துட்டு வந்தேன் என்று குழைந்தாள். சரி, இங்கி பிங்கி பாங்கி போட்டு செலக்ட் பண்ணிடலாமா, ஆனா நான் செலக்ட் செய்யறது ரொம்ப ஓவரா காஸ்ட்லியா இருந்தா என்ன செய்ய என தலை சுற்றியது வினித்திற்கு. சரி, உனக்கு பிடிச்சது எது என புத்திசாலியாக கேட்பதாக நினைத்து கேட்க, இதுதான் என் அழகிய பேஸ்டல் கலர் புடவையை காட்டினாள் சாரதா. சரி எடுத்துக்க என்றான் விலையை பார்க்காமலே. அவளும் சரி என சொல்ல பில் போட லைனில் நிற்கும் போதே எவ்வளவு என பார்த்து விடலாமா என பல முறை நினைத்து அவள் முறைப்பாளே என பயந்து பில் செக்ஷனில் கொடுத்தவுடன் விலையை பார்த்தான். பார்த்தால் 4000 என இருந்தது. என்ன இது, 3500 தானே கொடுத்தேன், எப்படி 4000க்கு எடுக்க முடியும் என சிறிது சத்தமாகவே கேட்டுவிட்டான். இவர்கள் பஞ்சாயத்தை புரிந்து கொண்ட பில் போடுபவன், கொஞ்சம் தள்ளி நின்னுக்கங்க, நெக்ஸ்ட் ஆளுக்கு போட்டுட்டு உங்ககிட்ட வரேன் என நாகரீகமாக கூற, திரும்பவும் சாரதாவை பார்த்து என்ன இது என கேட்க, அவளோ ஆமா, உங்க தங்கச்சி எப்பவுமே என்னை விட 500 1000க்கு அதிகமாகத்தான் வாங்குவா, எனக்கு அவளை விட கொஞ்சமாவது அதிகமா இருக்க வேணாமா, அதுக்குத்தான் என ஆணித்தரமாக கூற, 4 பேருக்கு முன் இதை பெரிதாக்க விரும்பாதவனாக 4000 ரூபாய் கொடுத்து புடவையை வாங்கி கொடுக்க சாரதாவுக்கு வாயெல்லாம் பல். மேலும் டிசைனர் பிளவுஸ், ஃபால்ஸ், இன்ஸ்கர்ட் இத்தியாதிகளுடன் சேர்ந்து 5000 ரூபாயை சுளையாக புடவை கடையில் விட்டான் வினித். வீடு வந்து சேர்ந்ததும் வர்ஷாவும் ஷாப்பிங் போயிருப்பாள் என நினைத்தால் அவள் வீட்டிலேயே இருந்து முன்வாசலை திறந்தும் விட்டாள். என்ன வர்ஷா, நீ ஷாப்பிங் போல என கேட்டவுடன், இல்ல என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிஸியா இருந்ததுனால நானே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டேன் என கூலாக பதில் சொல்லவும் வினீத் சும்மா இருக்காம, உங்க அண்ணி வாங்கினதை நீ பாக்கலையா என கேட்க, சாரதாவும் பெருமையாக 4000க்கு வாங்கிய புடவையை நீட்ட, செம்ம, என்ன அண்ணி, அண்ணன் 3500 தானே கொடுத்தான், ஆனா 4000க்கு எடுத்திருக்கீங்க, அவ்வளவு ஒருத்த மாதிரி இது தெரியலையே என ஒரு லூஸ் கமெண்ட்டும் சேர்த்து விட்டாள். சாரதாவுக்கு உனக்கு என்னடி, நான் தானே கட்டிக்க போறேன் என மனதுக்குள் பொறுமிக் கொண்டே எனக்கு பிடிச்சிருக்கு என இரண்டே வார்த்தையில் தன் புடவை டாபிக்கை கட் செய்தாள். பிறகு சரி, நீ என்ன ஆர்டர் பண்ண காட்டு பார்க்கலாம் என்றாள். ஓ அதுவா, இதோ வரேன் என தன் மொபைலை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள். பிறகு மொபைலை தடவிக்கொண்டே செம்மையா ஒன்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன் எனவும் வினீத்திற்கு பக்கென்றது. சாரதா 4000 என்றவுடன் இவள் 4500க்கு குதித்திருப்பாளோ என கோணங்கித்தனமாக எண்ணினான். ஆனால் வர்ஷாவோ மாறாக, அண்ணன் எனக்கு 3500 கொடுத்தானா, நானும் 3500 ரூபாயை ஏன் செலவு பண்ணணும்னு ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு குர்த்தி மட்டும் ஆர்டர் பண்ணிட்டேன், மிச்சம் 3000 எனக்கு என் பேங்க் பேலன்ஸ்ல போட்டா செம்மையா இருக்கும், பேங்க் பேலன்ஸை பார்த்து பார்த்தே ஜாலியா இருப்பனே என தான் 3000 ரூபாயை மிச்சம் பிடித்ததை பெருமையாக சொல்லிக் கொண்டே போக, சாரதா கணவனை பார்த்து எழுத்தாளர் சுஜாதா எழுதுவது போல ஞே என விழித்தாள். போட்டி இந்த கால பெண்களிடம் செல்லாது, அவர்கள் நினைப்பு எப்போது எப்படி மாறும் எனவே தெரியாது என தான் 4000 செலவழித்ததை நினைத்து மனதிற்குள் சாரதா பொறுமினாள். அதே சமயம் வினீத்தும் தன் தங்கைக்கு பொறுப்பு வந்ததே என ஒரு பக்கம் பெருமை கொண்டான். ஆனாலும் என்ன இந்த பெண்களின் மனநிலை எனவும் புதிராக எண்ணிக்கொண்டான்.